அனைத்து வியூவர்ஸ்களுக்கும் வணக்கம். ஒரு இந்தி தமிழ் டப்புடி ஈஸ்ட் படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். படத்தோட பேர் வந்து ஜுவல் தீப். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பில் இப்போ இந்த படம் வந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். குக்கி குலாட்டி மற்றும் ராபி குருவால் இந்த ரெண்டு பேர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. சைஃப் அலிகான், ஜெய்தீப், நிகிதா தத்தா மற்றும் பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாமா என்னங்கிறத டீட்டெயில்ஸை வந்து நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லன் ராஜன் வந்து ஹீரோவோட அப்பாவை பிளாக்மெயில் பண்ணி ஒரு ரெட் டைமண்ட் வந்து இருக்கு, அந்த டைமண்டை நீ தான் திருடி கொடுக்கணும், இல்லைன்னா உங்க அப்பாவை நான் கொன்றுவேன்னு பிளாக்மெயில் பண்றான். நம்ம ஹீரோவோ திருட்டுல கை தேர்ந்த ஆளு. இப்ப தான் அப்பாக்காக இந்த திருட்டை வந்து கையில எடுக்கிறாரு. அந்த டைமண்ட் ஆட்டையை போடுறதுக்கு என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படி பிளான் பண்ணி ஆட்டையை போட்டு வில்லன்ட்ட கொடுக்குறாருந்தாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. ஓவராலாக பார்த்தீங்கன்னா படம் போர் அடிக்காம நல்லா விறுவிறுப்பாக தான் போகுது. தமிழ் டப்பிங்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைலாக்னா நல்லா எழுதியிருக்காங்க. எல்லா நடிகருமே நல்லா நடிச்சிருக்காங்க. என்ன மணி ஹீஸ்ட் அளவுக்கு வெப் சீரிஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு ஈஸ்ட் படம் பார்த்தாலுமே அந்த அளவுக்கு பெருசாக நமக்கு ஒன்றுமே தோண மாட்டேங்குது. இந்த படத்துலையும் அதே மாதிரி தாங்க, ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட்டே இல்லை. வழக்கம் போல் ஒரு ஈஸ்ட் படத்தில் என்னென்ன இருக்கணுமோ அதெல்லாம் வச்சிருக்காங்க. முக்கியமாக நம்ம கதாநாயகன் இருக்கார் பார்த்தீங்களா, டைமண்டை மட்டும் அவர் ஆட்டையை போடல, ஹீரோட பொண்டாட்டியும் ஆட்டையை போட்டுருவாரு. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமா கேட்டிங்கன்னா ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆனால் கிஸ்ஸிங் சீன்னா இருக்குது, அதனால பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க பாருங்க. ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். போர் அடிக்குதுப்பா, இந்த படத்தை பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். இந்த படத்தை நீங்கள் பாருங்கள்.